ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது, எங்களுடைய பெற்றோர்கள் இறந்ததற்கு பிறகும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் உண்டா, கடமைகள் உண்டா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், அவர்கள் இறந்ததற்கு பிறகும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் உண்டு, நன்மைகள் உண்டு. அவர்களுக்காக துஆ செய்வது, பிரார்த்தனை செய்வது, அவர்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவது, அவர்கள் வாக்குறுதிகள் அளித்திருந்தால் அதை நிறைவேற்றுவது என்று கூறிவிட்டு சொன்னார்கள். வ இக்ராமு சதீகிஹிமா, உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பணிவிடைகளில் அவர்கள் இறந்ததற்கு பிறகு உள்ளது, அவர்களுடைய நண்பர்களை யாரையாவது நீங்கள் கண்டால் அவர்களுக்கு கண்ணியம் அளிப்பது உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் செய்ய செய்யக்கூடிய நன்மை என்று சொன்னார்கள். அவர்களுடைய நண்பர்கள் உயிரோடு இருந்தால் அவர்களுக்கு அவர்களை கண்ணியப்படுத்துங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள்.